வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ஈவினிங்க்கு நம்ம கார கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஹாஃப் கப் போல் தேங்காய் வந்து திருவி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்போ தான் நடு நடுவில் நம்ம கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகும் வச்சுருக்கேன். இடியாப்பம் மாவு வந்துட்டு எப்படி ஹாட் வாட்டர் போட்டு கிளறணும் அப்படின்னு நான் இடியாப்பம் வீடியோவில் ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. இடியாப்பம் வீடியோவில் இருக்குது, அப்புறம் பத்திரி வீடியோவில் இருக்குது. நீங்கள் போய் நம்ம சேனலில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு க கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு முதல்ல கடுகும் அந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இப்போ குழந்தைங்க வந்துட்டு லன்ச் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து சரியாக சாப்பிட்டு வந்தாங்களா இல்லையா நமக்கு வந்து டவுட்டாக இருக்கும். ஈவினிங் வந்து வ வந்த உடனே என்னோட நம்ம சேனலில் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி போடுறோம் இல்லையா, ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் போடுறோம். எல்லாமே வந்து நீங்கள் ஸ்ட சேவ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சு கொடுங்க. ஈவினிங் வந்த உடனே சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இப்போ வந்துட்டு நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஃப்ரை ஆனதும் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் எல்லாமே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஆல்ரெடி அந்த மாவு வந்து கை பொறுக்கிற சூடு வந்த உடனே அதில் இதையும் போட்டுட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் சால்ட்டும் போட்டுட்டு குழச்சி உங்களுக்கு வந்துட்டு கொழுக்கட்டை என்ன டிசைனில் வேணுமோ பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் எண்ணெய் தேய்ச்சிட்டு அதில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுடுங்க. இட்லி குண்டா வந்துட்டு உங்களுக்கு எப்பவும் போல் நான் சொன்ன மாதிரி ஒரு ஆஃப் லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன ஸ்டீம் பண்ணணுன்னாலும் வைக்கணும். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு ரெண்டு தட்டும் வச்சிடலாம். சூப்பராக டென் மினிட்ஸில் குக் ஆகி நமக்கு கிடச்சிடும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்போவுமே வந்துட்டு நம்ம ஆயிலியாக இல்லைன்னா வந்துட்டு ஸ்வீட் போட்டு அந்த மாதிரி செய்யாமல் ஒரு நாளைக்கு இந்த மாதிரியும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட்லாம். ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது.
வியூவர்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.